அப்ப கிடைக்கும் உனக்கு அறிவு. இது ஆப்போசிட் ரியாக்ஷன். அப்படியே ஒண்ணுமே நினைச்சிட்ட அங்க நீ கொடுக்கறதுக்கு மனசே வராது. ஆனா அந்த இடத்துல மட்டும் நீ கொடுக்கணும்னு ஏதோ ஒரு யாரோ சொல்லி செய்ய ஆரம்பிச்சுட்டா அப்பதான் கிடைக்கும் அறிவு.
ம்.
ஏன்னா நான் நேரஸ்டா உணர்ந்துக்கிறேன் எங்க இருக்கிறான்னு. இப்பதான் சொன்ன பட்டாம்பூச்சி ஒரு விஷயம் சொன்னான்னு தெரியல உங்ககிட்ட.
தெரியல ஐயா.
நான் வந்து பாத்தீங்கன்னா சின்னதுல எல்லா உயிரும் அடிச்சு கொண்டேன், ஒரு உயிரும் விட மாட்டேன் நானு. எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு பதினாறு வயசு வரைக்கும் ஒரு உயிரும் விட மாட்டேன்.
ம்.
எல்லாத்தையும் ஓனாகுன்னா எது பண்ணா அடிச்சிருவேன். ஒரு கிணறு ஓடக்கூடாது எதுவும். என் கண்ணட்டே அப்படிதான். என் வீட்டாண்டெல்லாம் திட்டாத ஆளே கிடையாது.
ம்.
அந்த மாதிரி பட்டாம்பூச்சி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பேக் சைடு கடல் பெரிய மைதானம் இருக்கும் ஃபுல்லா. அது ஃபுல்லா நித்திய கல்யாணி பூச்செடி இருக்கும். பாத்திருக்கீங்களா நித்திய கல்யாணி பூச்செடி பாத்திருக்கீங்களா?
ஆ சரி.
எப்பவுமே பூ பூக்கும் அதுல.
ஆ, ஆமா.
பாத்தீங்கன்னா சீசன்ல பாத்தீங்கன்னா நான் சொல்லி சின்ன வயசுல கிட்டத்தட்ட பட்டாம்பூச்சி மட்டும் மந்த மந்தையா வரும் தேன் குடிக்கிறதுக்கோசம் அந்த செடியில. அவ்வளவு பூச்செடி இருக்கும் நம்ம வீட்டாண்ட கடலோரத்துல, சரியான மைதானம்.
ஆமா. ஆமா. ம்.
நாங்க என்ன பண்ணோம், அந்த பூச்செடியை பிடிங்க எல்லாத்தையும் அடிச்சு வச்சு சாவடிப்போம். இதாங்கள விளையாட்டு. நான் சொல்றது கிட்டத்தட்ட எனக்குன்னா ஒரு பத்து வயசு இல்லை ஏழு எட்டு வயசு இருக்கும். ஒரு உயிரோட மட்டும் அச்சு அச்சு கொன்னு விளையாடுறாங்கள விளையாட்டு. அதுல என்ன பண்ணோம், அது தேன் குடிக்கும். அது தேன் குடிக்கிற வரையும் வெயிட் பண்ணி அது புடிச்சு அதை குச்சி முடிச்சோடனே அதை புடிச்சு அது தேனை நான் குடிச்சிடுவேன். எப்படி இருக்கும் பாருங்க. அது
<laughs>
இது பண்ணிருக்கீங்களா நீங்க சின்னதுல?
ஆஹா, நான் பண்ணது.
நான் பண்ணிருக்கிறது. குடிக்கிற வரையும் வெயிட் பண்ணுவேன். குச்சி வயிறு உப்பினே இருக்கும், அதான் புடிச்சிருவேன். புடிச்சிட்டு திருப்பி அந்த வயிற்று அமுக்குன்னு வச்சுங்களேன், திருப்பி அந்த ரிங்குல தேன் வந்து நின்றோம்.
ஓ.
அதை நக்கினா அடி இனிப்பா இருக்கும்.
ஆ.
ஆனா அதனால தான் எடுக்க முடியாது, நம்மளால எடுக்க முடியாது.
ஓஹோ.
ஒரே ஒரு சின்ன துளி இருக்கும் அதோட அந்த பட்டாம்பூச்சிக்கு ரிங்கு மாதிரி இருக்கும் பாத்துருக்கீங்களா?
தெரியும் தெரியும்.
அதுதான் அதுக்கு நீட்டு ஸ்ட்ரா. அது தெரியுமா? அது எப்படி விடுன்னு பாத்துருக்கீங்களா நீங்க தேன் குடிக்கும் போது?
ஆ, ஆ.
அந்த சுத்தி இருக்குது பாத்தீங்களா, அது பூனை விடும்போது அதை ஸ்ட்ரைட் பண்ணி உள்ள விடும்.
ஆமா. நேரா ஊசி குத்துற மாதிரி உள்ள விட்டு எடுத்துக்குவோம் அதானே?
ஆமா, ஸ்ட்ரைட்டா உள்ள விட்டு அதை உறிஞ்சதுக்கு அப்புறம் அதை சுத்தி வச்சுக்குவோம் வாயில பட்டாம்பூச்சி.
புரிஞ்சுக்கும். ம்.
அது அப்படிதான் இருக்கும். நம்ம எப்படியா நயத்தோட என்ன பண்ணோம், திருப்பி அந்த வழியா அந்த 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 ரிங்கு வழியா தேன் வந்து நின்றோம். நான் அப்படி நக்கும் போது இனிப்பா இருக்கும்.
ஆ.
இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஓ.
இப்ப நான் இந்த செயல ஆரம்பிச்சு இந்த ரீசன்ல இப்பதான் சொல்ற ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதே இடத்துல நீங்க ஃபுல்லா தார் ரோடு போட்டான்.
ம்.
ஃபுல்லா தார் ரோடு போட்டு அங்க செடி கிடி ஒண்ணுமே கிடையாது. இப்போ வெறும் ஓரம் மட்டும்தான் ஒரு சின்ன திட்டு மட்டும் விட்டுறான்.
ஆஹா.
மழை கழிப்பாங்க எல்லாரும், அந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன திட்டை விட்டுட்டான். நான் என்ன பண்ண, ஞாயிற்றுக்கிழமை வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்க போய் கிரிக்கெட் விளையாடுவாங்க.
ம்.
நான் எல்லாத்தையும் மேக்ஸிமம் வேடிக்கை தான் பார்ப்பேன். எந்த விளையாட்டு விளையாட தெரியாது எனக்கு. இயல்பாவே என் பண்பு எந்த விளையாட்டும் விளையாட மாட்டேன், அதிகமாக வேடிக்கை பார்ப்பேன்.
ஆ. ம். ம்.
அதே போல கிரிக்கெட் விளையாடுனாலும் எல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துருக்கிறேன். இந்த பட்டாம்பூச்சி வருது. இப்ப ரீசன் நான் சொல்றேன், ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அப்படியே சுத்தினே வருது.
ம். ம்.
நான் அதை அப்படியே பார்த்தேன் இல்லையா, சுத்தி சுத்தி வருதுன்னு. அங்க சுத்தி வந்து அப்படியே என் கிட்ட வந்துச்சு. என்கிட்ட சுத்தி வருது, ஏன் நம்ம கிட்ட சுத்தி சுத்தி வருதுன்னு அப்புறம் தான் எனக்குள்ள தோணுது, ஓஹோ இதுக்கு பசிக்குது போல, இங்க அந்த செடி இல்ல, தேன் குடிக்க வந்திருக்குது.
ம்.
அது என்கிட்ட கன்வே பண்ணு, என்ன கன்வே பண்ணுன்னா, சின்ன அச்சு அச்சு விளாண்டல்ல, இன்னைக்கு என் குழந்தைக்கு தேன் இல்லை, தேன் குடிக்கணும்னு சொல்லிட்டு வர வந்தேன், நீ வீட்டுல இரு நான் போய் தேன் எடுத்து வரேன்.
ம்.
நீங்க வந்து பார்த்தா ஒரு செடி கூட இல்லை. என்ன அச்சு அச்சா நீங்க விளாண்டீங்களே, இன்னைக்கு எனக்கு என்ன பண்ண முடியும் உன்னாலன்னு எனக்கு கேக்குது. என்னால அதை ஏத்துக்கவே முடியல, சுத்தி சுத்தி வருது என்ன, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
மறுநாளே போய் பார்மசிக்கு போயிட்டு அந்த செடியை வாங்கின்னு வந்து அந்த மலம் கழிக்கிறாங்களா அந்த ஓரெல்லாம் அதெல்லாம் ஓரம் தள்ளிட்டு அங்க செடி வச்சேன் நான்.
ம். ஆ. ம்.
வச்சு தண்ணி ஊத்துவேன்.
அப்பா.
எல்லாரும் திட்டுவாங்க, எல்லாம் டாய்லெட் போயிட்டு இருப்பாங்க அங்க. எங்க வீடு நான் இருக்கிற இடத்துல தள்ளி இருக்கும். நான் அதுக்குன்னு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி கிளம்பி இங்க வந்து எல்லாரும் பைக்ல தண்ணி எடுத்து தான் போய் மலம் கழிக்கணும்.
ஆ.
ஒரு பைக் எடுத்துட்டு போறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
ம்.
நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பைக் தண்ணி ஊத்துவேன் நாங்க. அதை ஊத்தி ஊத்தி அந்த பூச்செடி வருமா வருமானு காத்துட்டு இருப்பேன் நான். அது அது பூத்துது ஒரு நாள். பூக்கும் போது அதே போல அந்த பட்டாம்பூச்சி தேன் குடிக்க மாட்டல அப்படின்னு செம்ம ஆசையா இருக்கும் எனக்கு.
ம்.
அந்த அந்த சூழல் நான் செய்யும் போது அதே போல வந்து பட்டாம்பூச்சி தேன் குடிச்சது. அது குடிச்சு பூர்த்தியாச்சோ இல்லையோ, ஆனா எனக்குள்ள நான் எனக்கு ஏற்பட்ட அந்த எண்ணத்துக்கு ஒரு நான் தீனி கொடுத்தேன் அன்னைக்கு. அப்ப எனக்குள்ள எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் இருந்தது அந்த நிகழ்வு நான் செய்யும் போது. எவ்வளவு சின்ன விஷயம் பாருங்க நான் சொல்றது உங்ககிட்ட.
ம்.
நான் ஒரே ஆள் தான் பண்ணுவேன் இவ்வளவு.
கண்டிப்பா.
எனக்கு ரொம்ப அது யாரெல்லாரும் என்ன கம்முன்னு போ, எனக்கு தோணுது நான் செய்யாம இருக்க மாட்டேன். ஆனா செய்யும் போது எனக்குள்ள வந்த ஒரு அறிவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்து ஒரு இடத்த ஃபுல்லா கிளீன் பண்ணி பசங்களை வச்சு கிட்ட அறுபது எழுபது செடி தோட்டம் மாதிரி வச்சேன். அதே செடியை அந்த கிரா அந்த கிரௌண்ட் வழியே.
ம். ம்.
இப்ப அன்னைக்கு அந்த செய்யும் போது எனக்குள்ள பெரிய அறிவு வந்தது.
ம்.
ஆனா செயல் எவ்வளவு சின்ன செயல் பாருங்க. இறைவனோட முழு தன்மை நான் நான் உணர்ந்தேன். எனக்கு வேற என்ன சொன்னேன், பட்டாம்பூச்சி என்கிட்ட பேசுனது எனக்கு கம்மி ஆயிடுச்சு எனக்கு. அன்னைக்கு அடிச்சு அடிச்சு விளையாண்டல, நீ எனக்கு குழந்தைங்க நான் தேன் குடிக்கணும்ன்றேன், இங்க வந்து பார்த்தா ஒரு தேன் இல்லை, நான் எப்படி நான் வீட்டுக்கு போவேன், நீ மட்டும் வாழ்ந்து ஆளாயிட்ட, வேலைக்கு போய் சமைச்சு உங்க அம்மா அப்பாலாம் காப்பாத்துறேன், இப்ப நான் போய் என் குழந்தைங்க நான் உணவு கொடுக்கணும் என்ன பண்றதுன்னு என்ன கேட்டது. நல்லா அதை ஏத்துக்கவே முடியல. அப்பெல்லாம் எனக்கு உடம்புல சரியான மாற்றம் ஆயிடும் அந்த மாதிரி சூழல்லாம் நான் இருக்கும்போது, சின்ன விஷயத்துலதான்.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் செடியை வைக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அறிவு வந்துச்சு, பெரிய அறிவா. செடி வைக்கும் போதுனால அது உயிரா மாறுது. அது உயிரா மாறும் போது அதுக்கு உணவு கொடுக்க முடியல என்னால. ஏன்னா தண்ணி ஊத்தணும் அதுக்கு நீங்க ரெகுலரா, அதுக்கு பசி எடுக்கும். அது வளர்ந்துச்சுன்னா அது குட்டி போட்டுனே இருக்கும். அதோட சங்கதி விருத்தி ஆயினே போகும். இங்க சங்கதி விருத்தி ஆகுறதுல பிரயோஜனம் இல்லை.
ம். கண்டிப்பா.
ஆமா, நல்லாதான் வல்லார் வந்ததுக்கு அப்புறம் தான் சுத்த சிவன் ஒரு விஷயத்தை வைக்கிறார், புதுசா முன்னிறுத்துறாரு. காரணம், உயிர்கள் எண்ணிக்கை வேண்டாம், உயிர்கள் எண்ணிக்கை குறைக்கப்படட்டும், உயிர்கள் எண்ணிக்கை இங்க வேண்டாம், உயிர்கள் இருக்கிறதுக்கும் துன்பம் தீராது, இங்க இந்த கேமோட விளையாட்டு முடியட்டோன்றதான் வள்ளலோட வந்த ஒரு கொள்கையில வெளிப்பட்ட ஒரு வெளியே இருந்தது இதுதான். அதனால்தான் அறிவியல் தெரிந்தோருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு. உயிர் மேல அன்பா இருங்க. அன்பா இருக்கும்போது உன் அறிவு ரெட்டிப்பாகும். அறிவு ரெட்டிப்பாயிடுச்சுன்னா நீ உயிரை கொல்றேன்னு சொல்ற மாதிரி உயிர் இறக்க போகுதுன்னு அதை பார்த்து நீ பெருசா ஃபீல் பண்ண மாட்டேன். அதுக்கு உனக்கு தெரியும் அது என்ன ஆக போகுதுன்னு. இதோட அது பிறவியே எடுக்காத ஒரு தன்மைக்கு போகுது உனக்கு தெரியும். அதை பார்த்து நீ வேதனைப்படவோ துன்பப்படவோ இங்க வேண்டாம். ஆனா அந்த அறிவு வந்துட்டா, வரலன்னா கஷ்டம். ஆனா அந்த அறிவு வரும். இதுல டேரக்டா இறைவனே எப்படி இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணானோ அதே போல நீயே அந்த சிருஷ்டியை முடிக்கக்கூடிய தகுதி உங்ககிட்ட இருக்குது. இது நடந்தா கூட நின்று வேடிக்கை பார்க்க முடியும் உன்னால. ஏன்னா அந்த அறிவு உன்கிட்ட வந்துடும், இயற்கையோட அறிவு.
என்கிட்ட மட்டும் இன்ஜெக்ஷன் ஊசி எல்லாம் கொடுத்தா நான் எல்லா நாயும் பிடிச்சி கொண்டு விடுவேன் நான். அவ்வளவு துன்பத்துல இருக்குது எல்லா ஜீவராசியும். இங்க தெரியல அதுக்கு. கேட்டா இவங்க ஆயிரத்தி எட்டு ரூல்ஸை போட்டு இருக்கக்கூடாது போகக்கூடாது, இவங்க எல்லாம் இது காரண காரியமா வச்சிருக்கிறாங்க இவனுங்க.
ம்.
இவங்க அது மாதிரி அன்புலயோ பாசத்துல எல்லாம் வைக்கல இங்க.
ம்.
அதை வச்சு ஒரு வேலை பாக்குறாங்க எல்லாரும். இங்க எல்லாமே ஒரு காரணமா வச்சுக்கிறாங்க. யாரும் வந்து அர்த்தம் யாருமே இங்க நல்லா இருக்கணும்னு இங்க யாருமே கிடையாது. ஆனா பேர் மட்டும் சொல்லுவாங்க, இதுக்கு வச்சுக்கிறேன் இதுக்கு வச்சிருக்காங்க. எல்லாரும் சுயநலமா தேவைக்கு ஏதோ ஒண்ணு நல்லா வச்சுருக்கிறான். இவங்களுக்கு எதுக்கு நாய் இங்க? உண்மைதானையா?
ம். ம்.
இங்க எதுக்கு நாய்? அது நாயெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, அது குட்டி போட்டுனே இருக்குது. இப்ப கம்பெனில இப்ப நம்ம பக்கத்துல ஒரு கம்பெனி, இந்த கம்பெனில இருக்குது கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது நாய் இருக்குதுயா. இருபது நாயில ஒரு நாலஞ்சு நாய் குட்டி போட்டுனே இருக்கும்.
ம்.
ஒரு வாட்டி குட்டி போட்டா கிட்டத்தட்ட ஒரு பத்து குச்சி பா பாஞ்சு வலி செத்துனே இருக்கும். குட்டி போட்டுன்னு செத்துனே இருக்கும். அது எப்படி உணவு கொடுக்க முடியாது? அதனால நானே நினைச்சாலும் அவளுக்கு உணவு கொடுக்க முடியாது.
ஆமா.
அதுக்கு அதுவா நினைச்சாலும் உணவு எடுத்துக்க முடியாது. இதெல்லாம் இங்க நிக்கிற இயற்கை சூழல் அது வாழவே முடியல. கண் எதிர்க்க பாத்தீங்கன்னா அது ஒண்ணு அது கூடயே விளையாடுது. ஒரு நாள் செத்து போது மறுநாள் அதை போய் அது சாப்பிட்டுக்குது. நான் பாத்துக்கிறேன் லைவ்ல. இதுக்கு இந்த வாழ்க்கை ஏன் வாழணும்? ஆனா அதுக்கு தெரியாது இல்ல. அது நீ அச்சா வலிக்கு தான் செய்யும், அதுக்கு நீ சாவடினா அது ஒத்துக்கதான் ஒத்துக்காது. ஆனா அந்த தகுதி உங்ககிட்ட தான் நீ செய்யலாம் தானே. இயற்கை செஞ்சா ஒத்துக்கிறீங்கல்ல.
ஆமா ஐயா.
இயற்கை வந்து எல்லாத்தையும் அடிச்சு தூக்குதா கம்முன்னு தானே இருக்கிறீங்க. அப்போ அதே இயற்கையா இப்ப நான் மாறி வந்து பண்ணாலும் ஒத்துக்க மாட்டாங்களே. நாள் வரும், சூழல் வரும், வராம. ஆனா அந்த அளவுக்கு தகுதி நம்ம கிட்ட இருந்தா செய்யலாம். அந்த தகுதி என்கிட்ட வந்திருக்குது நிறைய. ஏன்னா அது துன்பப்படுத்துன்னு அதுக்கு தெரியல, எனக்கு தெரியும். அது இன்பம் எதுன்னு எனக்கு தெரியும், அதுக்கு தெரியாது. இப்ப நம்ம ஒண்ணுமே சிம்பிள் பேசி பாருங்க. நம்ம வீட்டுல குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. ஆனா எவ்வளவு சொன்னாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஊசி போடாது, வராதுல்ல.
ஆமா.
எவ்வளவு சொன்னாலும் வராது. நீங்க என்ன பண்ணுவீங்க? சொன்னா கேட்கலையேன்னு சொல்லிட்டு அழுதுன்னு சொல்லி விட்டுருவோமா? ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு போட்டு கூட்டு போய் ஊசி போட்டு விட்டுருவோம்.
ஆமா.
போட மாட்டோம், போடுமா போட மாட்டோமா?
ஆமா, கண்டிப்பா போடும்.
அதேதான் இங்க இந்த ஜீவராசிக்கு நடக்கிற மரணம். அதுக்கு தெரியாது, நமக்கு தெரியும். நம்ம தான் தாய். ஒரு ஊசி போடும் போல வேலை முடிஞ்சது போ, ஜாலியா இரு போ நீ. உண்மை தானே?
ஆமா.
அதாவது நம்மளால செய்ய முடிய தகுதி இருந்தா செய்யலாம், தகுதி இல்லைன்னா செய்யக்கூடாது. இப்ப அந்த குழந்தைக்கு தெரியாது. அப்புறம் குழந்தை சொல்ல அப்பா செப்பா ஜாலியா விளையாண்டு இருக்கும். அன்னைக்கு ரெண்டு அடி போட்டு கூட்டு போய் ஊசி போட்டனால வந்த விளைவு தான் இது.
ஆமா.
அப்ப அதை அடிக்கிறது தப்பா? கிடையாது. அப்ப கொல்றது தப்பா? கிடையாது. அது வந்துச்சு, அது ஒரு கத்துக்கணுன்றதுக்கோசம். அது கத்துக்கிச்சா கத்து முடியல, நான் சாவச்ச கணமே அது அனைத்தையும் கத்து முடிச்சிச்சுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த வாழ்க்கையை நான் முடிக்கிறேன்னா அது இதுதான் அதோட எண்டுனா அது எல்லாத்தையும் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். உண்மைதானே? புரியுதாயா?
புரியுது ஐயா, புரியுது ஐயா.
இப்ப நான் அந்த இன்ஜெக்ஷன் போட்டு நான் சாவடிப்பேன்னா அது எதுக்கு வந்து அந்த பர்பஸை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அதுக்கு நான் முன்னாடியே முடிச்சுன்னு அர்த்தம் கிடையாது.
ஆமா.
ஏன்னா அந்த நிகழ்வை நான் ஸ்டார்ட் பண்ணி நான் முடிக்கிறேன்னா அதுக்கு அதுதான் அர்த்தம். ஏன்னா அந்த அறிவு என்கிட்ட இருக்குது. அதனால அது ஈஸியா அதை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இல்லாதவங்க செய்யக்கூடாது. இல்லைன்னா அது நோ வந்துச்சு நம்ம சாவச்சிட்டமே பண்ணிட்டோமே.
ஆமா.
நான் முடிக்கிறேன்னா அதான் அதோட எண்டு, அவள்தான். கேம் is over, போலாம், ஜெயிச்சாச்சு கேம் அவுட். இந்த வரைக்கும் அறிவு வந்து. ஆமா,
கரெக்ட்.
ஏன் இதெல்லாம் சிந்திக்கக்கூடிய அறிவியா இது? இந்த அறிவு தான் இப்போ நம்மளுக்கு வர வேண்டிய அறிவு. இதுதான் இன்னைக்கு இருக்கிற அறிவு. நீங்க மற்ற அறிவு எதை எடுத்து நம்ம என்ன பண்ணாலும் அறிவு கிட்ட நம்ம போவாத மாதிரி தான் அர்த்தம்.
ஆமா. ம்.
இப்ப நான் பேசுற விஷயம் எல்லாமே ஃபேக்ட். இது ஏழு ஏழு தான் இந்த செயலை செஞ்சு அனுபவமா பெற்றிருக்கிறேன். இந்த அனுபவத்தை தான் இப்ப நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். இது எல்லாமே நீங்களும் வச்சு நீங்களே ஆய்வு பண்ணி நீங்களே சும்மா பார்த்து பார்த்தா தெரியும்.
கண்டிப்பா ஐயா.
ஆமா இல்ல எல்லாமே இப்படிதான் இருக்கு, எல்லாமே அப்படிதான் இருக்கு.
கரெக்டு தான் நீங்க சொல்றது.
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு தெரியல இல்ல நான் ஏன் வாழ்றேன். இப்ப இப்ப நம்மளே சொல்ல நான் ஏன் போதேன்னு கேட்கறேன், கேள்வி கேட்கறமா இல்லையா?
ஆமா.
நீ ஏன் அந்த வார்த்தையை கேட்கற? அப்ப அதே வார்த்தை அடியும் தானே கேட்கும் அந்த இடத்துல இருந்து. என்ன அது நம்ம காதுல கேட்கல, அதுக்கிட்ட அது என்ன கம்ப்ளைண்ட் பண்ணி யாருக்கு தெரியும்? உண்மைதானியா? அது எவ்வளவு ஜீவராசி ஆகுது கண்ணு எதிர்க்க அது குட்டி எல்லாம் செத்து போதே, அது அது பேசுமா பேசாதா? அவங்க கூட என்ன சொல்லுவாங்க, ஏ வாழ்க்கைனா இப்படி தான்டா இருக்கும் அவங்க சொல்லினே இருப்பாங்க.
கண்டிப்பா பேசுங்க.
தெரியாத அறிவுல மண்டி நிறைய இருக்கும்ல அதுல, அதை அதான் சொல்லின்னு இருக்கோம். அவங்க அப்புறம் ஆமா அப்படி தரங்க நிறைய விட்டு விட்டு வராங்க. ஆனா ஒரு சிலர் ஏத்துக்க முடியாது, அவங்க உள்ள உள்ள கத்தினே இருப்பாங்க. இங்க நம்ம அப்படிதானே பண்றோம், நம்ம கஷ்டம் சொல்றோம். இதே வாழ்க்கை ஒருத்தர் கேட்டு பாருங்க, செம்மையா இருக்குது சொல்றான் சொல்லியா, சூப்பரா இருக்குது, என்னமா இருக்குது சொல்றானா இல்லையா?
ம் சொல்லுவோம் ஐயா.
அப்ப எப்படி சொல்றான் அவன்? நம்ம இதே நம்மளுங்கிறோம் கஷ்டம்னு சொல்றோம், அவன் சூப்பரா இருக்குதுன்னா உண்மையிலே இதை ஆய்வு பண்ணி பார்த்தா அதெல்லாம் சிரமம் தான், சந்தேகமே கிடையாது. அவன் எப்படி சூப்பரா இருக்குதுன்னா அவனோட சந்தோஷம் ஒரு அறிவு, அந்த சிற்றறிவு வச்சுதான் அவனுக்கு சந்தோஷமா தெரியுது. அவர் இறுதிக்கிட்ட போகும்போது சொல்லுவாரு, அவர் இதே வார்த்தை சொல்லுவாரு, ரொம்ப கஷ்டங்கன்னு. அப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்? ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆனா பெரிய விஷயம் ஐயா நீங்க பண்றதெல்லாம்.
ஐயா நம்ம பண்றது பெரிய விஷயம்லாம் கிடையாது ஐயா, எல்லாமே சின்ன விஷயம் தான், எல்லாருனாலையும் முடியக்கூடிய விஷயம் தான்.
ஓ.
எதையுமே பெருசுன்னு சொல்லாதீங்க தயவு செய்து. பெரியதுன்னு சொல்லக்கூடாது, முடியாதுன்னு சொல்லக்கூடாது, இது நடக்காதுன்னு சொல்லக்கூடாது. ஒன்லி பாசிட்டிவ் திங்கிங் தான்.
ம்.
என்னால இப்ப உங்கள்கிட்ட செடி இல்லையா, இல்லை உங்கள்கிட்ட அந்த நாய் இல்லையா, கையில பத்து ரூபா காசு இல்லையா, போடக்கூடிய சொல்ல அந்த சொன்னதை கேட்டு செய்யக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட தகுதி இல்லையா, இல்ல உங்ககிட்ட அந்த இறக்க குணம் இல்லையா, உங்ககிட்ட பாவனை பண்ண முடியாதா, எல்லாமே தானே இருக்குது.
இருக்கு ஐயா, இருக்கு ஐயா.
அப்புறம் என்ன, ஏதோ ஒண்ணு மட்டும் குறைச்சி வச்சுதான் நீங்க சொல்லலாம். நான் எல்லாமே சரியா தான் இருக்குது, ஏன் பண்ண முடியாது? கொஞ்சம் அன்பை மட்டும் உள்ள வர வச்சீங்க, வர வச்சு செய்யுங்க, இப்ப செடியை தொடுங்க, வரல என்னன்னு பாருங்க, அன்பு கட்டாயம் வருமே, எப்படி வராத போயிடும்.
மாத்திடுறேன்.
இப்ப சீனிவாசன் பேசுனது கேட்டீங்க இல்லையா?
ம் ம்.
கேட்டீங்களா? நாயை பார்த்தாரு, அண்ணா சொன்னாரு, அவரு வெளியே நிக்குது நாய் இல்ல ஐஸ்வர்யா நிக்கிறாரு சொன்னாரு.
கேட்டா ஐயா.
இப்ப நான் நிக்கிறேன்னு நினைச்சீங்க, மூஞ்சி தெரியல உங்களுக்கு, பாத்துருக்கீங்களா?
ஐயா நேர்ல பாத்துருக்கேன், ஆனா இதுல பாத்துருக்கேன் யூடியூப்ல.
பாத்துருக்கீங்களா? அதே போல நாயை பாருங்க, என் மூஞ்சி அங்க அப்ளை பண்ணி சிரிக்காதீங்க, உண்மைதான்யா.
ஐயா நானா பாத்துங்கிறேன் நானு.
இல்லையா? நீங்களா அது ரெண்டும் ஒண்ணுதான். நீங்களா பார்த்தாலும் பெரிய விஷயம் தான், என்ன பார்த்தாலும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணுதான், அது சந்தேகம் எல்லாம் கிடையாது. ஆனா பார்க்கும்போது தெரியணும், அவ்வளவுதான்.
சரிங்க.
நீ உங்களுக்கு தெரியணுன்றதுக்கோசம் நான் என்ன சொல்றேன், உங்களையே பார்க்கும்போது இன்னும் பெரிய விஷயம். இதுதான் பாவனை பண்றது.
நீ ஏன் நாயாகிற, நீ காவை தண்ணி குடிக்கிற, பசிக்குதாப்பா எனக்கு ஒரு சோறு போடுங்கடா, இந்த வரேன்டா சோறு போடுறேன், உனக்கு நீயே சோறு போட்டுக்கோ. இதுதான் உண்மை. இங்க நீங்க எது பண்ணாலும் உங்களுக்கு நீங்க பண்ணிக்கிறது தான்.
ம்.
அது தீமை பண்ணாலும் அடுத்தவங்களுக்கு பண்ணா அது உனக்கு நீ பண்ணிக்கிறது தான், அடுத்தவங்களுக்கு நன்மை பண்ணா அது உனக்கு நீ பண்ணிக்கிறது தான், வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இதை தெரிஞ்சு செஞ்சீங்கன்னா போதும். இது தெரியாம செய்யறதுனால தான் உங்களுக்கு எதுவுமே அறிவுல விளங்கல. நல்ல விஷயம், நல்ல செயல், ஜீவகாரத்தை அப்படிதான் ஆக்கிட்டாங்க எல்லாரும். ஜீவகாரிலிருந்து உச்சத்தனமான யோகம் அதுதான் வேற வழியிலன்னு இங்க யாருக்கும் தெரியல. அது செஞ்சா நல்லதுங்க, பாவம் போயிடும், புண்ணியம் வந்து சேரணும் இஷ்டாங்க. சிம்பிள் ஆயிட்டாங்க. அத்தை தேவையில்லாதெல்லாம் பெருசா போயிடுது.
இல்ல, அதாவது எல்லாரும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்றாங்க இல்லையா? ஜீவகாருண்யம் பண்ணணும், இறக்கம் கருணை சொல்றாங்க.
ம்
எப்படி பிராக்டிகலா செய்யறதுன்னு சொல்றது.
இல்ல பண் செஞ்சு பார்த்தது இல்லையா அவங்களுக்கு? இயற்கை கொடுக்கல அவங்களுக்கு. நம்ம அப்படின்னு சொல்லலாம்ல, எனக்கு கொடுத்த மாதிரி அவங்க வேலைங்க அவங்க சொல்லியிருப்பான்ல, உண்மை தானே?
ம்.
கொடுக்காதெல்லாம் அவங்க சொல்லல, நம்ம அவங்களை குறை சொல்லியும் பிரயோஜனம் இல்லைல்ல. ஏதோ நம்மள மாதிரி அவனுக்கு குத்து அவன் செஞ்சு அவன் சொல்லனா பரவாயில்லன்னு சொல்லலாம். தெரியாதவன் எப்படி சொல்லுவான்? தெரியாதவன் சொல்லு சொல்லுனா எனக்கு தெரிஞ்சதான் நான் சொல்ல முடியும்னு அவன் சொல்லுவான். உண்மை தானே? எனக்கு தெரியாத போய் சொல்லு சொல்ல நான் எங்க சொல்றது?
உண்மைதாங்க.
தெரிஞ்சவன் தான் சொல்ல முடியும். இப்ப இந்த விஷயத்த நான் நாலு பேர் இப்ப இந்த வல்லா சம்மந்தம் யார்கிட்ட கிளம்பி எனக்கு பேச கூட கேட்க மாட்டாங்கயா. என்ன அப்பயே உதசனை பத்தி வரணுன்றாங்க.
ம்.
எனக்கு அதுதான் கஷ்டம்.
ஓ, அப்படியா?
ஆமா, எனக்கு அதுதான் கஷ்டம். நீ
கண்டிப்பா. ஏன்னா அன்னைக்கு அதை அனலைஸ் பண்ணேன்.
ம் ம்
எங்கேயும் போகணும்னு அவசியம் இல்லை, நம்ம இருக்கிற இடத்துல சுத்தி நாலு பேர் சந்தோஷமா நாலு உயிரை திருப்திப்படுத்தி.
அது போதும்யா. இப்ப அதை ஒரு ஆமா ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இந்த ஞான பழத்தை பெறணும்னா இந்த உலகத்தை சுத்தி வரணும்
ஆமா ஆமா,
சொல்லும் போதுதான் முருகர் மயில் மயில் அவர் மயிலுக்கு பறந்துட்டாரு. இவர் எலி வச்சு எங்க பறக்கிறது?
பறக்க முடியாது.
இவர் அறி வச்சு பறந்துட்டாரு, வேலை முடிஞ்சிச்சு. உங்ககிட்ட ஒரு பொருள் இருந்தாலும் நீ பறந்துட்ட, என்கிட்ட பொருள் இருந்தாலும் அறிவு வந்துச்சு.
ஆமா
அறிவு வந்தோன்னா அம்மா அப்பா சுத்தினா உலகமே முடிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா
உங்ககிட்ட காரண பொருள் இருந்தாலும் அறிவு இல்லாத போயிடுச்சு.
ஆமா.
இவ்வளவு தானே உண்மை. இப்ப உங்ககிட்ட அறிவு இருக்குது, இயற்கையா கருணை செய்ய முடியுன்ற சூழ்நிலை இயற்கை குத்துருக்குது.
கண்டிப்பா.
அது எங்க இருக்குது? உன்னை வீட்டை சுத்தி இருக்குது, போதும். நீ இறைவனா மாறிடலாம், வேற ஒண்ணும் தேவையில்லை. நீ அங்க போகணுமா நீ இங்க போகணுமா எங்கேயும் போக தேவையில்ல, அங்கேயே இரு. உன்னை சுத்தி இருக்கிற ஜீவராசி மேல அன்பா இரு. அதுக்கு உன்னால என்ன முடியும் உபகாரியமா அதை பண்ணு. ரொம்ப அன்பா கருணையா செய், மேல முடிஞ்சிது. இதுவே பெரிய மாற்றத்தை குத்துரும். இது விநாயகர் மாதிரி அறிவு சம்பந்தப்பட்டதுதான் இது.
கண்டிப்பா.
கருணைன்றது அறிவு, சும்மா கிடையாது. இவங்க அந்த செயலை நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, ஏன் நாய் வந்துறியா தண்ணி குடிச்சு, இதுக்கு முன்னாடி பாக்கல, இப்ப பாக்குறீங்கல்ல அத்தை, இது முன்னாடி தெரிஞ்சிருந்தா என்ன இது ஒரு அஞ்சு வருஷமா தெரிஞ்சிருந்தா இருக்கும் நேரம்.
இப்ப பாக்குறேன்.
உங்க அறிவு பெரிய மாற்றத்தை வந்துட்டு இருக்குமே, சேம மாற்றம் வந்துருக்குமே.
நல்லா கவனிச்சுப்பா. அப்பயே அப்ப ஆமா நிறைய மாற்றம் வந்துருக்கு.
இவ்வளவு போனது போட்டோம், இதுக்கப்புறம் எல்லாத்தையும் மாற்றமா பாருங்க. ஒரு பொருளை தொடுறீங்கன்னா அன்போட தொடுங்க, அது நீங்க தான்.
சரிங்க
அது ஞாபகம் வச்சுங்க, அது அந்த பொருள் நீ வேற இல்ல, எல்லாமே நம்ம தான் இங்க. அந்த எண்ணத்துல பாருங்க, செம்மையா இருக்கும்,
சரிங்க. ம், கண்டிப்பா.
பெரிய மாற்றம் வரும், கட்டாயம் வரும், உள்ள சந்தேகமே படாதீங்க. அப்படி எதனா இருந்தா ஞாபகம் இல்லை, மூஞ்சி ஞாபகம் வச்சுங்க. வரல வடலூர் வாங்க பாருங்க, பாத்தீங்களா எந்த நாயை பார்த்தாலும் மாத்திரம் புழுவை பார்த்தாலும் பாருங்க, நான் தான் போறேன்னு பாருங்க, தப்பே கிடையாது.
சரிங்க.
அதான் உண்மையும் கூட.
சரிங்க.
சரிங்களா? இதை நல்லா உணர்ந்துக்கிறதுல ரெஸ்டா நான் தான் சொல்றேன். இதுதான் அறிவு.
ம்.
இந்த அறிவோட நம்ம பேச ஆரம்பிச்சாலும் பெரிய மாற்றம் வந்துரும் வராத எங்க எல்லாரும்.
கண்டிப்பா மாட்டோம்.
ம் இந்த அறிவோட நீ பேசுனீங்கன்னா வரதான் போகுது. இங்க யாரு கீழே யாரு மேல ஒண்ணுமே கிடையாது. இந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் நம்மளாம் சீரழிஞ்சுருக்கிறீங்க. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாது.
ம்.
எல்லாமே பொதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பெரிய செம்மையா இருக்குமே, எதை பார்த்தாலும் சந்தோஷம் வருமே.